அப்ப ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
எந்த ஒரு படைப்பாளிக்குமே தன் படைப்புக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்சாலே அது எவ்வளோ சந்தோஷமான விஷயம். அதுவும் தன்னோட துறையில் இருக்கிற படம் பார்க்க வந்த அத்தனை டைரக்டர்ஸுமே படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு கட்டி தெளிவு முத்தமெல்லாம் கொடுத்தா இதை விட சந்தோஷமான விஷயம் என்னங்க இருக்கு. இன்னைக்கு கொட்டுக்காளி திரைப்படத்தை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சீரியஸ்லி இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மறக்காம இந்த வீடியோ முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த படத்துக்கு கொட்டுக்காளி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களே, கொட்டுக்காளினா என்ன அப்படிங்கறத பத்தி உங்களுக்கு தெரியுமா?
அடங்கா பிடாரின்னு சொல்லுவோம்ல,
பிடிவாதக்காரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க.
ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க.
ரொம்ப சேட்டை செய்கிறவங்க,
ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
கொட்டுக்காளினா அடங்காதவள்.
அதாங்க மீனிங். கொட்டுக்காளி அப்படின்னா யாருக்குமே அடங்காம துரு துருன்னு ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்களே, அதுக்கு பேர் தாங்க கொட்டுக்காளி. வர 23ஆம் தேதி இந்த கொட்டுக்காளி திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது இல்லையா, அதுக்காக கமலஹாசன் சாருக்கும் ப்ரிவியூ ஷோ எல்லாம் போட்டு காட்டியிருக்காங்க. கமல் சார் இந்த படத்தை ஃபுல்லாக பார்த்துருக்காரு. படம் பார்த்தது மட்டும் இல்லாமல் ஒரு திரை விமர்சனம் மாதிரி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. இவர் பண்ண இந்த ரிவ்யூலேயே நிறைய ஸ்பாய்லரான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதை நான் சொல்ல விரும்பல, ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோரே இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோரே இல்லைனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துக்கு நேச்சுரலான சவுண்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஆடியன்ஸுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை தர்றதுனாலேயே இந்த படம் எக்கச்சக்கமான அவார்ட்ஸை இது வரைக்குமே வாங்கி குவிச்சிருக்குதுங்க. ஒரு சின்ன படம் சர்வதேச லெவலில் மிகப்பெரிய அவார்டுகள் எல்லாம் வாங்குது அப்படின்னா இந்த படத்தோட ப்ரொடியூசரும் ஒரு முக்கியமான காரணங்க. Sivakarthikeyan production அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமே இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா இந்த படத்தோட லெவலே மாறிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஃபாரின்ல எல்லாம் இந்த கொட்டுக்காளி திரைப்படத்தை பார்த்துட்டு ஆடியன்ஸ் எல்லாம் எந்திரிச்சு நின்று கிளாப் பண்ணியிருக்காங்க. இவரோட இரண்டாவது படமான கொட்டுக்காளிக்கு சிவகார்த்திகேயன் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ண மாதிரியே முதல் படமான Koolangalக்கு பார்த்தீங்கன்னா நயன்தாராவும் விக்னேஸ்வரனும் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. சொல்ல போனால் இந்த திரைப்படம் ஆஸ்கருக்கே நாமினேட் இருந்தாங்க சொல்லணும். எக்கச்சக்கமான அவார்ட்ஸ்களையும் வின் பண்ணுச்சு. இருந்தாலும் Koolangal அப்படிங்கிற திரைப்படம் இன்னுமே நிறைய பேர் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த படத்துக்கும் பெருசான பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் கிடையாதுங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணிருப்பாப்புல. கிட்டத்தட்ட ஒரு 4 4 சீனுக்கு மட்டும்தான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. சொல்ல போனா எல்லாருமே புதுமுகங்களாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு பரிச்சயமான ஆட்கள்ன்ட்டு இந்த படத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் வினோத்ராஜ் தான் ஊர் மக்களையே நடிக்க வச்சு ஊர் மக்களோட முழு பொட்டன்ஷியலையும் வாங்கி இந்த படத்தை வேற லெவலில் பண்ணிட்டாப்ல. வெறும் 1 மணி நேரம் 15 நிமிஷம் ஓடுற இந்த Koolangal திரைப்படம் பார்த்தீங்கன்னா சோனி லைவ்ல அவைலபிளா இருக்கு. பார்க்காதவங்க மறக்காம பார்த்துட்டு கொட்டுக்காளி திரைப்படத்தையும் பாருங்க. அப்ப இவர் எந்த அளவுக்கு ஒரு டைரக்டர் அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும். சரி, இந்த படத்துக்குள்ள சிவகார்த்திகேயன் ஏன் வந்தாரு, சூரிக்காக தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. ஆல்ரெடி இவர் குரங்கு படல் அப்படிங்கிற படமெல்லாம் இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. இந்த திரைப்படமும் ஒரு குழந்தைகளுக்காக எடுக்கப்பட்ட ஒரு யதார்த்தமான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படமும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா மோஸ்ட்லி இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் இந்த திரைப்படத்தையும் பார்த்துருக்க மாட்டீங்க. இருந்தாலும் சிவகார்த்திகேயன் ஏன் இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் ப்ரொடியூஸ் பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அப்கமிங் நிறைய டேலண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம என்னடானா இந்த மாதிரி திரைப்படங்கள் எல்லாம் தேட்டரில் பார்க்காம ஒரு காலத்தில் இந்த திரைப்படமெல்லாம் பார்த்துட்டு இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கே, தேட்டரில் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். ஏன் கடைசி விவசாயி அப்படிங்கிற படமே எக்கச்சக்கமான அவார்ட்ஸை வாங்கியும் இப்பதான் அந்த படத்தை நிறைய பேர் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா படம் வரும்போது அந்த படத்தை பத்தி யாருமே பேசுனது கூட கிடையாது. கொட்டுக்காளி திரைப்படத்தோட premier show நேற்று நடந்துச்சுங்க. Commercial director and non commercial director எல்லாருமே இந்த படத்தை பார்க்கறதுக்கு வந்திருந்தாங்க. அதனடா கமர்ஷியல் அண்ட் நான் கமர்ஷியல் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்போ தமிழ் சினிமா இந்த ரெண்டு வகையாக தாங்க பிரிஞ்சு கிடக்குது. ஒரு சில பேர் கதைக்காக ஆட்களை சூஸ் பண்றாங்க, இன்னும் ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா ஆட்களை எல்லாம் சூஸ் பண்ணிட்டு கதை எழுதுறாங்க.
கமர்ஷியல் மூவியை தாண்டி யதார்த்த சினிமாக்கள் ஜெயிக்கிறதே இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கிற சமயத்தில் இந்த படத்தை பார்த்துட்டு அங்கே இருக்கிற எல்லா கமர்ஷியல் டைரக்டரும் ரொம்ப ரொம்ப பாராட்டினாங்க. எல்லாருமே பேசினதுக்கு அப்புறமா சிவகார்த்திகேயன் அவர்களும் இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணாரு. இந்த மாதிரி திரைப்படங்கள் நிறைய நான் பண்ண போகிறேன், இந்த படத்துலேருந்து ஏதாவது லாபம் வந்துச்சுன்னா கூட அடுத்த படத்துக்கு அட்வான்ஸாக இவர்கிட்ட தானே தரப்போகிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. யதார்த்தமான திரைக்கதைகள் ஒரு ஃபிலிம் எடுக்கிறதுக்கு உண்டான டிக்ஷனரியாக மாறுதே தவிர கமர்ஷியலாக வெற்றி பெறதே கிடையாதுங்க. ஆனால் மக்களெல்லாம் இந்த மாதிரி படங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தியேட்டர்ஸில் அதிக வசூல் பெற வச்சாதான் இந்த மாதிரி திரைப்படங்களை எடுக்கிறதுக்கும் நிறைய ப்ரொடியூசர்ஸ் முன் வருவாங்க. தயவு செஞ்சு நல்ல படங்களை எல்லாம் தேட்டரில் போய் பாருங்க. ஓடிடியில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்காதீங்க. சூரிய நடிப்பில் Kottukkaali அப்படிங்கிற திரைப்படம் வர 23ஆம் தேதி தியேட்டர்ஸ்ல எல்லாம் ரிலீஸ் ஆக போகுது. மறக்காம எல்லாரும் தியேட்டர்ஸ்ல போய் பாருங்க. பெரிய பெரிய டைரக்டர்ஸே இந்த மாதிரி படங்களை எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப பாராட்டியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்மளும் ஃபீல் பண்ணோம்னா அது தியேட்டரில் போய் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.